தமிழ்ல சொல்றதுக்கு நிறைய இருக்கு. ஆமா, சொல்லுவதில் இத்தனை வகை உண்டா? அசைத்தல் அசை அழுத்தத்துடன் சொல்லுதல், அறைதல் அடித்துச் சொல்லுதல், இசைத்தல் ஓசை வேறுபாட்டுடன் சொல்லுதல், இயம்புதல் இசை கருவி இயக்கிச் சொல்லுதல், உரைத்தல் அருஞ்சொற்களுக்கும் செய்யுட்கும் பொருள் சொல்லுதல், உளறுதல் ஒன்றிற்கு ஒன்றை சொல்லுதல், எண்ணுதல் என்று சொல்லுதல், ஓதுதல் காதிற்குள் மெல்லச் சொல்லுதல், கத்துதல் குரலெழுப்பிச் சொல்லுதல், கரைதல் அழைத்துச் சொல்லுதல், கழறுதல் கடிந்து சொல்லுதல், கிளத்தல் இன்னதென்று குறிப்பிட்டுச் சொல்லுதல், கிளத்துதல் குடும்ப வரலாறு சொல்லுதல், கூறுதல் கூறுபடுத்தி சொல்லுதல், சாற்றுதல் பலரறிய சொல்லுதல், செப்புதல் வினாவிற்கு விடை சொல்லுதல், நவிலுதல் நாவினால் ஒலித்து பயிலுதல், நுதலுதல் ஒன்றை சொல்லி தொடங்குதல், நுவலுதல் நூலின் நுண்பொருள் சொல்லுதல், நொடித்தல் கதை சொல்லுதல், பகர்தல் பண்டங்களை பகுத்து விலை சொல்லுதல், பறைதல் மறை வெளிப்படுத்திச் சொல்லுதல், பண்ணுதல் நிறுத்தி நிறுத்திச் சொல்லுதல், பணுவுதல் செய்யுளிற் புகழ்ந்து சொல்லுதல், புகலுதல் விரும்பிச் சொல்லுதல், புலம்புதல் தனக்குத்தானே சொல்லுதல், பேசுதல் ஒரு மொழியிற் சொல்லுதல், பொழிதல் இடைவிடாது சொல்லுதல், மாறுதல் உரையாட்டில் மாறிச் சொல்லுதல், மிழற்றுதல் மழலை போல் இனிமையாய் சொல்லுதல், மொழிதல் சொற்களை தெளிவாக பலுக்கிச் சொல்லுதல், வளத்தல் கேட்பார் மனதை பிணிக்கச் சொல்லுதல், விடுதல் மெல்ல வெளிவிட்டுச் சொல்லுதல், விதத்தல் சிறப்பாய் எடுத்துச் சொல்லுதல், விள்ளுதல் வெளிவிட்டுச் சொல்லுதல், விதைத்துதல் விவரித்துச் சொல்லுதல், விளம்புதல் ஓர் அறிவிப்பை சொல்லுதல்.